ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொள்ளது பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளியை பயன்படுத்தி நம்மளுடைய சருமத்துக்கு எப்படி வந்து விட்டமின்ஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. அதே போல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கான ஒரு புரிதல் கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா 7 to 8க்குள்ளார நில்லுங்க, அது கரெக்டான வெயிலாக இருக்குது. மாலை 5 to 6 அந்த டைம் அல்லது 4 to 5 ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அதேமாதிரி தான் காலையிலையும் கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள், சிட்டியில் இருக்கிறீங்களா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு 6 to 7, 6 to 8 இந்த கேப்பில் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக நின்றுக்குங்க. சன்லைட் பொறுத்த வரைக்கும் மதிய நேரத்தை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் பண்ணோம். அதில் ஒரு சிலருக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து மதிய நேரத்தில் வந்து ஆயில்மெண்ட் போட்டு நில்லுங்க, முடிஞ்ச காலை மதியம் இரவு அதாவது மாலை அப்படி நில்லுங்க அப்படின்லாம் வந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒவ்வொரு ஆயில்மெண்ட் பொறுத்து வேரண்டி மாறும். அதாவது இப்போ நீங்கள் ரெட் பவுடர், கார்போகரிசி, சீராய்டு ஆயில்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் மார்னிங் ஈவினிங் தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வரும். மதியம் யூஸ் பண்ணிட்டு வெயிலில் நின்னீங்கன்னா கொப்பளம் போட்டுரும். ஓகேங்களா? அதேமாரி வெயிலில் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பாக புரிஞ்சிக்க வேண்டியது, ஆடாமல் அசராமல் சில மாரி நிற்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்கக்கூடிய விதம் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடு, ஓகேங்களா, முன்பக்கம் ஒரு 5 மினிட்ஸ், அதன் பிறகு சைடு ஒரு 5 மினிட்ஸ், அதன் பிறகு பேக் சைடு ஒரு 5 மினிட்ஸ், இப்படியே வந்து எடுத்துக்கிட்டால் 20 மினிட்ஸ் கணக்காயிரும். ஓகேங்களா? நாலு பக்கமும் நம்ம வெயில் நம்ம மேலே படும்போது. அதன் பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நான் வந்து அந்த நீரை துடைக்க மாட்டேன். அப்படியே வந்து தலையாகட்டும் உடம்பாகட்டும் நீர் அப்படியே இருக்கவே வந்து மறுபடியும் 1/2 an hour எனக்கு டைம் இருக்குது, அதனால் நிற்கிறேன். டைம் இருந்தால் நில்லுங்க, இல்லைன்னா சண்டே சாட்டர்டே லீவில் என்னாச்சும் கம்பல்சரி நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு வெயிலில் நில்லுங்க 1/2 an hour. அல்லது மண் குளியல் எடுத்துக்கிட்டு 1/2 an hour நின்றுட்டு மறுபடியும் குளிச்சுட்டு வந்துட்டு கூட மறுபடியும் ஒரு 1/2 an hour நில்லுங்க, தப்பு கிடையாது. ஃபுல்லாக உடம்புல உள்ள நீர்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நான் மறுபடியும் சன்லைட் வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு இது இன்னும் கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சி தரும். அதேமாரி முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது, எவ்வளோ பேர் வந்து என்னென்னா எல்லாம் பார்க்குறாங்க, அக்கம் பக்கத்துக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியே நீங்கள் வந்து இந்த வெயிலை வந்து மிஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஏங்க, நமக்கு ஒன்றுனா அவங்களா வந்து காப்பாற்ற போகிறாங்க, அவங்களா நம்ம வந்து நமக்கு காசு கொடுக்க போகிறாங்க. நம்ம உடம்பை நாம தான் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதாவது நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம்பாங்க. நீங்கள் எவ்வளோ தான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஒரு சில நோய்களுக்கு வந்து காசு வந்து தீர்வு கிடையாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு முறைகளும் இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறைகளும் தான் உங்களுக்கான தீர்வாக அமையுங்கிறத இதன் மூலியம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதை தான் நான் சொல்கிறேன். நம்ம வந்து நீங்கள் சமூகத்தை பார்க்குற வரைக்கும் உங்களுடைய மன அழுத்தத்தை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. உண்மையை சொல்லப்போனால் சமூகம் வந்து பெரிய அளவுக்கு வந்து இதை வந்து ரியாக்ட் கொடுக்கறதில்ல. ஒரு சில தற்குறிங்க, ஒரு சில ஒரு புரிதல் இல்லாத நபர்கள் தான் நம்மளை வந்து ஒரு மாதிரியாக பார்த்து மன அழுத்தத்துக்கு ஆளாக்குவாங்க. இப்போ நானும் தான் ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கே நிற்கும் போது நமக்கு பார்த்துங்க மேலே ரோட் பகுதி போகுதுங்களா, எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டு வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்படியே போக போக பழகிருச்சு. இந்த பையன் இந்த டைமில் இப்படி தான் நின்றுட்டு இருப்பான் அப்படிங்கிற மாரி அதெல்லாம் பால் ஊற்ற போகிறீங்க, ஸ்கூலுக்கு போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்களா, அவங்களுக்கு இயல்பாக தெரியும். அதனால நான் வந்து அது ஒரு கில்ட்டி ஃபீலாகவே நினைக்கிறதில்ல. அது பழகியாச்சு, அவங்களுக்கும் பழகிருச்சு, எனக்கும் பழகிருச்சு. நான் பாட்டுக்கு எப்பயும் போலவே தான் வெயிலில் நின்றுட்டு நம்ம வந்து அப்படியே ஒரு உடற்பயிற்சி மாரியே எடுத்துக்குவோம். அதுமாதிரி காட்டு வேலை செஞ்சுட்டு நம்ம வந்து கார்போகி எண்ணெய் போட்டுட்டு மறுபடியும் போய் குளிச்சுட்டு மறுபடியும் வந்து வெயிலில் நின்றுட்டு அதன் பிறகு நமக்கு உள்ளுக்கு தேவையான தேங்காய் பாலோ அல்லது கோவையிலை சாறோ எடுத்துக்கிட்டு மறுபடியும் உணவு முறைகளில் நான் அதிகப்படியாக கவனம் செலுத்துவேன். இன்னொன்று, மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் வெண்புள்ளியும் குணமாக்க முடியும். அது இயற்கை தற்சார்பு வாழ்க்கை முறையில் மட்டும்தான் மன அழுத்தத்தை போக்கும். மற்றபடி மருந்து மாத்திரை எடுத்தெல்லாம் நீங்கள் வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லைங்கிறத இந்த தகவல் மூலியமாக தெரிஞ்சுக்குங்க.